Hi everybody, இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ஹேட்டர்ஸுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜ்கிரண் சாரை பார்த்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக, ஒரு பதிலடியாக நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் அதிரடியாக வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன். சரி ஓகே, இது அவங்களுக்கு பொருந்தும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன், பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யாருக்கும் பயந்தவர் கிடையாது. ஈவன் அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், இல்லை சீஃப் மினிஸ்டரா இருக்கட்டும், இல்லை ஆளுநராக இருக்கட்டும், இல்லை யாராவே இருக்கட்டும், அவர் யாருக்குமே பயப்பட மாட்டார். ஆனால் என்னைக்குமே உண்மையை பேசுறவங்க யாருக்கும் பயப்படணும் என்ற அவசியமே கிடையாது அப்படின்றத இங்க இருக்கிற சில கருதலையோட நடிகர்கள், ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் என் ரிக்வஸ்டா வைக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவரை பார்த்து பயந்தாரு, இவரை பார்த்து பயந்தாரு. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இப்படியே அவங்க கூவிட்டு இருக்காங்க. முன்னாடி சொல்லியிருந்தாங்க, ஒரு டாக் போயிருந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராமராஜனை பார்த்து பயந்துட்டாரு, அது முன்னாடி பாத்தீங்கன்னா மோகனை பார்த்து பயந்துட்டாரு, இதெல்லாம் அவர் வந்து ஏன் பயப்படணும், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு எல்லாம் ஒரு கேள்வியாவே இருந்து இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு பதிலா தான் நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அதிரடியா இந்த வீடியோவை கொடுத்திருக்காரு. செம மாசா இருக்கு. நான் பார்த்த அந்த வீடியோவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லக்குள்ள என்ன சொல்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராஜ்கிரணை பார்த்து பயந்தாரா, உண்மையிலுமே அது சிரிப்பா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவரு இந்திய ராஜ்கிரண் மட்டும் இல்ல, எந்த நடிகரை பார்த்தும் அவரு பயந்தது கிடையாது, சரித்திரமே கிடையாது அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அந்த வீடியோவை உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் இதோ.
ராஜ்கிரண் சாரை பார்த்து ரஜினி சார் வந்து பயந்துக்கிட்டாருங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே சிரிப்பாக தான் இருக்குது. எந்த காலத்தையும் அவர் பயப்பட்டதே.
இப்போ சமூக வலைதளம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கமலாண்டிகளின் சில ரசிகர்கள், விஜய் அவர்களின் சில ரசிகர்கள் அவங்க புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ராஜ்கிரண் அவர்கள் தான் ஒரு கோடிக்கு மேல சம்பளம் வாங்கினாராம், அப்போ கமலஹாசன் கூட வாங்கலையா, அது மட்டும் இல்லைங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட வாங்கலையா, அவர் தான் வாங்கினாராம். சரி ஓகே, உங்க கதையை நான் நம்புறேன். இப்போ யார் சொன்னா நீங்க நம்புவீங்க? இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் யார்? அவரு முன்னாடி பாத்தீங்கன்னா திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவரா இருந்தாரு. எங்கெங்க எந்தெந்த தேட்டர்ல எந்தெந்த படம் எவ்வளவு ஓடிச்சு என்ன ஏது அப்படின்றத அக்கு வேற ஆணி வேற எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவர் அவர் தான். இவங்க யார் சொல்றதை கேட்பாங்க தெரியுங்களா? கோல்டு காயின் சொம்பு தூக்குறாங்க பாருங்க அவங்க, அந்த ட்ராக்கர்ஸ், அதாவது டுபாகோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு தெரியுமா எல்லா டீட்டெயில்ஸும், இல்லை அவங்களுக்கு தெரியுமா? நீங்களே புரிஞ்சுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ராஜ்கிரண் அவர் தான் அதிக சம்பளம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் ராமராஜன் அவர்களுடைய படம் தான் அதிக வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ராஜாதி ராஜாவும் கரகாட்டக்காரனும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு ஒரே தீபாவளிக்கு தான். ஓகேங்களா? இவங்க கரகாட்டக்காரனை பத்தி தான் பேசுனாங்க. ஆனா ராஜாதி ராஜா என்ன வசூல் பண்ணுச்சு அப்படின்னு இவங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்திய சினிமா வரலாற்றுல மட்டும் இல்ல, சோலே தான் அதிக வசூல் பண்ணியிருந்து அந்த வசூல் சாதனையை முறியடிச்சது ராஜாதி ராஜா அப்படின்றத எல்லாம் புரிஞ்சுக்கணும். இவங்க தலைவரை எப்படியாவது மட்டம் தட்டணும் அப்படின்றது உண்மையை மறைச்சிட்டாங்க. இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் அழகா சொல்லியிருக்காரு, கரகாட்டக்காரன் நல்லா ஓடிச்சுதான், வெற்றி படம் தான் இல்லைன்னு சொல்ல, அதோட பெரிய வெற்றி படம் ராஜாஜி ராஜா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை வேணா நீங்க கேட்கணும்னா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
கரகாட்டக்காரன் அவ்வளோ பெரிய வெற்றி படமாக இருந்தால் கூட ராஜாதி ராஜா அதுக்கு அதுக்கு மேலேயும் ஓடிச்சு.
இதுதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாண்டியன் படமும் தேவர் மகனும் ஒன்னாதான் வந்துச்சு. ஆனா தேவர் மகன் பெரிய ஹிட் எல்லாம் கிடையாது, பாண்டியனும் தேவர் மகனும் ஒரே ஈக்குவலா தான் ஓடிச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது கூட யாருமே கேட்கல, எல்லாமே வந்து கீழே புலம்பிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உண்மை என்னன்றத அவர் அழகா சொல்லியிருக்காரு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட தேவர் மகனும் பாண்டியனும் அப்புறம் திருமதி பழனிசாமி சத்யராஜ் அவங்க படம்லாம் ரிலீஸ் ஆச்சு, ஒரே தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, பாண்டியன் ஒரு சில இடத்துல நிறைய வசூல் பண்ணியிருக்கு, தேவர் மகன் ஒரு சில இடத்துல நிறைய வசூல் பண்ணியிருக்கு ஒரு ஏரியாவில். அதாவது இந்த மாரி தான் வசூலாச்சே தவிர எந்த படமும் அதிகமா வசூல் பண்ணல அப்படின்றத அவர் பகிர்ந்திருக்காரு. நீங்க நம்பலைன்னா அந்த வீடியோ வேணா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது.
சில ஊரில் தேவர்மான பெரிய படம் பண்ணிச்சு, சில ஊரில் பாண்டியன் வசூல் வசூல் பண்ணிச்சு. ஸோ இப்படி தான் படங்கள் ஓடிச்ச ஒழிய,
அது மட்டும் இல்லைங்க, அப்படி ஓடினாலும் ஆனா வசூல் சக்கரவர்த்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் லாஸ்ட்ல சும்மா தெருக்கி விட்டுருக்காரு. அந்த வீடியோ இதை உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
ஆனால் வசூல் சக்கரவர்த்திங்கிறது ரஜினிகாந்த்.
இதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யாருக்கும் பயந்தவர் கிடையாது, அவரு தான் வசூல் சக்கரவர்த்தி. அழகா சொல்லியிருக்காரு நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, இந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.